உங்களால ஏன் அக்கா நீங்க எப்போ ஏன் வரல வாங்க அக்கா நோட்டீஸை உங்களால, நான் என்ன ஒரு மெசஞ்சர் கொடுத்து விடுற நிலைமையில இருக்கு, நான் குறையாக சொல்லவில்லை. என்னைய பார்த்த உடனே நிறைய பேர் கும்பிடுறதுக்கு பயப்படுறது, போட்டோ போடுறது பேனர்ல போடுறதுல பயப்படுறது, கோகுலேந்திரான்றது போடுறதுல பயப்படுறது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நாங்கள் கேட்பது ஒரு அடிப்படை மரியாதை. அடிப்படையில எங்களுக்கு இந்த தொகுதியில நாய் மாதிரி சுத்திக்கிட்டு வரக்கூடிய ஒரு நிலையில கட்சிக்கு கட்டுப்பட்டவர்கள். உங்களோட உங்களை கழுத்தளவு தண்ணியில நின்ன இந்த கோகுலேந்திராவை எப்படி மறக்க உங்களால் முடிந்தது? பேர் போடாமல் இருக்க முடிகின்றது என்ன நிர்பந்தம்? இன்னைக்கு இந்த கூட்டம், இன்றைக்கு நேற்று வந்து நான் வந்த உடனே என் டிரைவர் சொன்னாங்க, ஏர்போர்ட்லேருந்து வந்தோடனே நோட்டீஸ் வந்திருக்கு. நான் நோட்டீஸை கூட பார்க்கல, சரிப்பா வச்சிரு நாளைக்கு போயிடலான்ட்டு. இந்த பகுதியிலே இந்த வட்ட செயலாளர், இந்த பகுதி செயலாளர் தம்பி ஹேமந்த் ஒரு அரசியல், அவங்க அப்பா வந்து அம்மாவோட நேரடி அறிமுகம், புரட்சி தலைவரோட நேரடி அறிமுகம், அரசியல் சார்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர். உங்களுடைய அன்பு சகோதரி பொதுச் செயலாளராக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பதவியில் இருக்கக்கூடிய நிலையில உங்களால ஏன் அக்கா நீங்க எப்போ ஏன் வரல வாங்க அக்கா நோட்டீஸை உங்களால, நான் என்ன ஒரு மெசஞ்சர் கொடுத்து விடுற நிலைமையில இருக்கு, நான் குறையாக சொல்லவில்லை. ஒற்றுமை என்பது எல்லா இடத்துலையுமே கண்டிப்பா இருக்கணும், நேர்மை என்பது எல்லா இடத்துலையும் இருக்கணும். என்னைய பார்த்த உடனே நிறைய பேர் கும்பிடுறதுக்கு பயப்படுறது, போட்டோ போடுறது பேனர்ல போடுறதுல பயப்படுறது, கோகுலேந்திரான்றது போடுறதுல பயப்படுறது, இதை தவிர்க்க வேண்டும். இப்பவும் சொல்றேன், யார் வேணாலும் கேண்டிடேட்டா வரலாம், யாரை வேணாலும் பொதுச் செயலாளர் முடிவு பண்ணலாம், சீட்டு வேணுங்கிறது யார் வேணாலும் பண்ணலாம். நான் யாருடைய மனதும் புண்படும்படியாக இல்லை. தென் சென்னை பொறுப்பாளராக என்னை போட்டதுக்கு அப்புறமா நிறைய பேர் என்னை கூப்பிட்டாங்க. பொதுச் செயலாளரிட்ட கட்டளைக்கு மாறாக இந்த தொகுதியிலேயோ இந்த மத்திய சென்னைக்கு உட்பட்ட அண்ணா நகர்ல பார்லிமெண்ட் எலெக்ஷன் வேலையிலேயோ நம்ம மூக்க நுழைச்சு குழப்பம் கொண்டு வரக்கூடாது, இதனால் பல்வேறு பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காக ரொம்ப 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 டீசெண்டா, ரொம்ப டீசெண்டா ஒதுங்கிக்கிட்டேன், ரொம்ப டீசெண்டா ஒதுங்கிக்கிட்டேன். நான் யாருக்குமே தொந்தரவு கொடுக்கறது இல்லை, நான் யாருக்கிட்டையுமே குரூப்பிசம் பண்றது கிடையாது, யாருக்கிட்டையும் எதுவுமே சொல்றது கிடையாது. மாவட்ட செயலாளர் நானும் 2 நாளுக்கு முன்னாடி நானே தான் ஒரு விஷயமா அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். அப்போ கூட சொல்லியிருக்கலாம், அண்ணன் 6 மணிக்கு நாங்கள் வர சொல்லியிருக்கோம், நீங்கள் அந்த டைமுக்கு வந்துருங்க. நாங்கள் கேட்பது ஒரு அடிப்படை மரியாதை.
அடிப்படையில் எங்களுக்கு இந்த தொகுதியில நாய் மாதிரி சுத்திக்கிட்டு வரக்கூடிய ஒரு நிலையில கட்சிக்கு கட்டுப்பட்டவர்கள் எங்களை பார்த்தால், எங்களிடம் பேசினால், எங்கள் பெயர் நோட்டீஸிலே போட்டால் பதவி போய்விடும் என்று நிறைய பேர் சொல்லக்கூடிய நிலைகள் மாறி நீங்க நல்ல பல்லாண்டு பல்வேறு ஆண்டுகள் வாழ்ந்து இன்னும் இந்த பதவியில் இருந்து சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாழ்த்து. தென் சென்னையில உங்களோட நான் 4 மாவட்ட செயலாளரோட வேலை பார்த்தேன். என்னால் ஏதாவது உங்களுக்கு இடர்பாடு இருந்ததா? என்னால் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருந்ததா? உங்களோடு உங்களாகவே நான் பணியாற்றினேன். அப்படிப்பட்ட எங்களை போன்றவர்கள். அதே மாதிரி தம்பி எஸ்ஆர் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. இங்கே வந்து அவர் பார்லிமெண்ட் இதாக இருக்க கேண்டிடேட்டாக இருக்கும் பொழுது எல்லாருமே சொன்ன வார்த்தை, அப்போ அம்மா இருக்காங்க, நிச்சயமா இந்த மத்திய சென்னை தோத்து போயிடும், எதிர்த்து நிற்பது யாரு? தயாநிதி மாறன், செலவு பண்ணிடுவாரு. ஆனா தொண்டனுக்காக தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி வெற்றி பெறச் செய்த ஒரு சரித்திரம் தான் தம்பி எஸ்ஆர் இன்னைக்கு வந்து இருக்கக்கூடியது. அதனால நாங்கள் இந்த அண்ணா நகர்ல நீங்க வந்து இப்போ காமிக்க ஒன்றும் வேண்டாம், பூத்து போடுறோங்க, பூத்து கமிட்டி போடுறோம். நான் 3 தேர்தலில் இங்கே நின்றுருக்கேன். 3 தேர்தலில் வேட்பாளராக இருந்தேன். 2 தேர்தலில் தோல்வி. இந்த தேர்தலில் எவ்வளோ செலவு பண்ணேன், எல்லாட்டையும் என்ன கொடுத்தேங்கிறதெல்லாம் அதை பற்றிலாம் நம்ம பேசவே வேண்டாம். ஆனால் மக்களை சந்தித்து இன்றைக்கும் நான் இங்கேயே சுற்றி கொண்டு இங்கேயே இருக்கக்கூடிய இந்த நிலையில் நான் மாவட்ட செயலாளரை பற்றியோ பகுதி செயலாளர்களை பற்றியோ, நீங்கள் இப்போ பகுதியை நாளாக பிரித்து வட்டம் பிரித்து எல்லாம் போட்டீங்க, நியாயம், ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு. ஆனால் அண்ணனும் ஒரு மாவட்ட செயலாளர் தான், ஒரு பொறுப்பு போட்டால் அங்கே உள்ள தலைமை கழகத்திலே உள்ள நிர்வாகிகளை மரியாதை நிமித்தமாக பார்ப்பது என்பது ஒரு வழக்கம். ஆனால் வட்ட செயலாளர் கோகுலேந்திரா பார்த்தா பதவி போயிடும் நினைக்கக்கூடிய ஒன்றை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். உங்களிடம் நாங்கள் எதிர்பார்ப்பது அன்பான பாதுகாப்பு, அன்பு. அதை போல எங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம். சீட்டு கொடுக்கறதுன்னு முடிவு பண்றது அண்ணன் தான், பொதுச் செயலாளர் தான். அது எனக்கு நல்லா தெளிவாக தெரியும். அதை பற்றி நான் சீட்டுக்காகவோ இல்லை, எப்போ இருந்தாலும் வீட்டில் ஒரு மரியாதையும் அன்பையும் தான் எதிர்பார்ப்பார்கள். அந்த மரியாதையும் அன்பும் என்பதும் அவங்க பேரை போடக்கூடாது, போஸ்டர்ல அவங்க பேரே வந்துடக்கூடாது. இப்போ எத்தனை போஸ்டர் அண்ணன் வராங்கன்னு வச்சிருக்காங்க. இந்த மண்டபத்தில், இந்த பகுதியில், ஆத்தோரம் உள்ள கூவம் ஆத்தோரம் உள்ள இந்த பகுதியில் உங்களோட உங்களை கழுத்தளவு தண்ணியில் நின்ன இந்த கோகுலேந்திராவை எப்படி மறக்க உங்களால் முடிந்தது? பேர் போடாமல் இருக்க முடியுகின்றது. என்ன நிர்பந்தம் தம்பி ஹேமந்துக்கு? உங்களுக்கு என்ன நிர்பந்தம்? குப்பனுக்கு என்ன நிர்பந்தம்? நீங்க தானே இங்க வட்ட செயலாளர். எனக்காக இல்லை, ஏன் செல்வாக்குக்காக இல்லை, பொதுச் செயலாளர் அறிவித்த இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக, அதுதான் நோக்கமே தவிர எல்லாரையும் தான் கூப்பிட்டோம். அதனால என்னை பார்த்து பேசுறதுக்கோ, என்னை பார்த்து கும்பிடுறதுக்கோ, என்னை பார்த்து பயப்படுறதுக்கோ யாருக்கும் அச்சம் வேண்டாம், யாருக்கும் எந்த நிர்பந்தமும் வேண்டாம். எங்க இந்த இதுல எங்களுடைய போட்டோவை நானும் தம்பியும் தானே சுத்திக்கிட்டு இருக்கேன். எங்க ரெண்டு பேரோட போட்டோவை இப்படி ஒரு இதுல போட்டா எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்காதா? எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்காதா? நம்ம தம்பி ஹேமந்தோடைய வாக்கோ அண்ணன் இறந்த போது ஃபர்ஸ்ட் ஃபோன் எனக்கு அவர் தான் போட்டார். நான் காஞ்சிபுரத்தில் இருந்தேன். ஓடி வந்தோடனே யாராவது எங்க அப்பா இருந்ததுக்கு யாராவது ஒருத்தர் வரணும், மரியாதை செய்ய வேண்டும் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். நான் யாரை கூட்டிட்டு வந்தேன் அந்த நேரத்தில் என்னங்கிறது அவருக்கு தெரியும். எப்படி உங்களால் என்னை மறக்க முடிகின்றது, எந்த நிர்பந்தம் எந்த சுயநலம் என்பதை கேட்டு யாரு நின்றாலும் அதிமுக இங்கே வெற்றி பெறுவதற்கு நான் நிச்சயமாக உறுதியாக பணியாற்றுவேன் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, யார் மனதையும் புண்படுத்த வேண்டும் என்பது அல்ல. இந்த தேர்தல் நேரத்திலே இந்த ஒரு குரூப்பிசமும் இந்த விஷயங்களும் நடைபெறக்கூடாது என்பதற்காக இதை தெரிவிக்கின்றேன். வணக்கம், நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.